வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. பாரிய விபத்தில் சிக்கிய பேருந்து, ஒருவர் பலி, பலர் காயம். அருகம்பையில் இஸ்ரேலியர்கள் செய்த அட்டகாசம். திருமலையில் தங்கியிருந்து வேலை செய்து வந்த சாரதி மர்ம மரணம். பாலத்துடன் மோதிய லோரி, பறிபோன மனைவியின் உயிர், சாரதியும் பலி, மற்றுமொருவர் படுகாயம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடமேல் மாகாணம் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் சூரியன் தொடர்பான தென்னிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு பத்து அளவில் பத்தலங்குண்டுவ, மதவாச்சி, ஹொரவப்பத்தான மற்றும் கிண்ணியா பகுதிகளுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அம்பாறை பொத்துவில் பகுதியில் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வெளிமடை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். இந்த நிலையில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது கெப்பட்டிப்பொலவிலிருந்து அரகன் விரிகுடாவுக்கு சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. பொத்துவில் அருகம்பை பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் உரிமையாளர் மற்றும் அவரது மனைவியை தாக்கியதாக கூறப்படும் இரண்டு இஸ்ரேலியர்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்தனர்.
காயமடைந்த ஹோட்டல் உரிமையாளரும் அவரது மனைவியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி ஆறு வயதுடைய இரண்டு இஸ்ரேலியர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹோட்டல் உரிமையாளரும் அவரது மனைவியும் ஜீப்பில் பயணித்த போது அவர்களுக்கு முன்னால் வந்த இரண்டு இஸ்ரேலியர்கள் அவர்களின் வழியை தடுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பூர் பாட்டாளிபுரம் பிரதேசத்தில் வேலை செய்து வந்த ரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான பெகோ வாகன சாரதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என மூதூர் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, சம்பூர் பாட்டாளிபுரம் பிரதேசத்தில் தற்போது குளங்கள் புனரமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பகுதியில் குறித்த நபர் இம்மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து பெகோ வாகன சாரதியாக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் மூதூர் வைத்தியசாலைக்கு சென்று அங்கு நோயாளர் விடுதியில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்ததாகவும் நேற்று காலை வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு வெளியேறியவர் மூதூர் ஜபல் நகர் அறுபத்தி நான்காம் கட்டை பகுதியில் அவர் தங்கியிருந்து வேலைக்கு சென்ற இடத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். நீதிபதியின் உத்தரவுக்கு அமைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வீதியை விட்டு விலகிய லொரியொன்று பாலத்துடன் மோதியதுடன் மாணவியையும் மோதி தள்ளியதில் மாணவி உயிரிழந்துள்ளதுடன் குறித்த லாரி சாரதியும் உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் ஹொரோபத்தான கடகஸ்தெகிலிய பிரதான வீதியில் உள்ள அலப்பத்தாவ பாலத்துக்கு அருகில் இன்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஹொரோபத்தானை மொரகேவ சிங்கள மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் பத்து வயது சிறுமியும் இருபத்தி ஏழு வயதுடைய சாரதியுமே உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்துக்கு கண்ணாடிகளை ஏற்றிச் சென்ற லாரியின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கத்தினால் லாரி வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள பாலத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது திகஹவெவ மொரக்கேவ வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் பத்து வயது மாணவி சதாசி விஹன்சா பாடசாலை முடிவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் அவரை லாரி மோதி தள்ளியதில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லாரியில் மூன்று பேர் பயணம் செய்த நிலையில் லாரியின் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு நபர் பலத்த காயங்களுடன் ஹொரோபத்தானை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த மாணவி மற்றும் சாரதியின் சடலம் வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரோபத்தானி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.